இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் வஞ்சிரம் மீன் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வஞ்சிரம் மீன் வறுவலுக்கு ஒரு முக்கால் கிலோ வஞ்சிரம் மீன் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம அதில் தடவுறதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சியில் ஒரு அரை வெங்காயம் பொடியை நறுக்கி போட்டிருக்கேன். புளி கொஞ்சம் அதில் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் ஒரு அரை எலுமிச்சம்பழம் இதில் பிழிஞ்சிக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது வெறும் மிளகாய்த்தூள். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். சக்தி மீன் மசாலா தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். ஒரு அரை எலுமிச்சை பழம் நம்ம மிக்சியில் பிழிஞ்சோம் இல்லையா, அதில் இருக்க மீதி பழத்தையும் இதில் பிழிஞ்சிக்கலாம். வினிகர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றலை, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம புளிப்புக்கு வந்து புளியும் போட்டிருக்கோம், லெமனும் ஊற்றிருக்கோம். டேஸ்ட் பார்த்துக்கோங்க. எப்போவுமே இந்த மசாலாவை டேஸ்ட் பார்த்தோம்னா நமக்கு அந்த உப்பு, புளிப்பு, காரம் நமக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி எதனா போடணுன்னா நம்ம போட்டுக்கலாம். இப்போ புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் வினிகர் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் ஒரு சிட்டிக்கை அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம மீன் துண்டுகள் மேலே அதை பூசிக்கலாம். இதே மாதிரி எல்லா மீன்லேயும் நம்ம பூசிக்கலாம்.
இப்போ பூசியாச்சு. ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ ஒரு தவாவை அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மீன் துண்டுகளை இதில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே டீப் ஃப்ரை பண்ண மாட்டேன், நிறைய எண்ணெய் ஊற்றி அது வேஸ்ட்டாக போயிடும் எண்ணெய்ன்றதுனால தவாவில் போட்டு தான் நான் எப்போவும் மீன் வறுப்பேன். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததும் நம்ம எடுத்துடலாம். அதுலேயே மேலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு. நம்ம மீன் துண்டுகளை எடுத்துடலாம். இப்போ ருசியான மீன் வறுவல் தயாராகிடுச்சு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.